அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா மொத்தம் மூணு சிவாலயங்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுங்க. இந்த மூணு சிவாலயத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்குது. முதல்ல அது என்னென்ன கோயில்னு நம்ம பார்த்துடலாம். முதல் கோயில் பார்த்தீங்கன்னா ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில். இது நம்ம பெரிய கோயிலோட பழமையான கோயிலுங்க. முதல் கோயில் இது வந்து அடி அண்ணாமலை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது, கிரிவல பாதையில் இருக்குங்க ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில். இரண்டாவது பெரிய கோயில் நம்ம அண்ணாமலையார் கோயிலுங்க. மூணாவது ஐயங்குளத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அருணகிரிநாதர் கோயில். இந்த மூணு கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்குது. அது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு இதிகாச கதையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. சிவனின் ரூபங்களில் ஒன்றான லிங்கோத்பவர் கதை தாங்க அது. நாம முதல்ல அதை பார்த்துடலாம். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தனக்குள்ள ஒரு போட்டி வருதுங்க. தனக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்ட்டு அதை போய் சிவன் இடத்துல முடையிறாங்க. அப்போ சிவன் என்ன பண்றாருன்னா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாருங்க, தீப்பழமா நிற்கிறாரு. பிரம்மா என்ன சொல்றாருன்னா என்னுடைய முடியை பார்த்துட்டு வா. விஷ்ணு என்ன சொல்றாருன்னா என்னுடைய அடியை பார்த்துட்டு வா, பாதத்தை பார்த்துட்டு வான்னு சொல்றாரு. யார் முதல்ல பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்றாருங்க. விஷ்ணு என்ன பண்றாருன்னா வராக அவதாரம் எடுத்து கீழே தோண்டிக்கிட்டே போறாரு போறாரு போறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் முடியல. அதை வந்து சிவன் இடத்துல ஒத்துக்கிறாரு, என்னால முடியல அப்படின்னுட்டு. பிரம்மா என்ன பண்றாருன்னா அன்னப்பறவையா மாறி பல காலங்கள் பறந்து போறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா சிவன் முடியை பார்த்தேன்னு சொல்லி பொய் சொல்றாருங்க. அதுக்கு சாட்சியா தாழம்பூவையும் சேர்த்துக்கிறாரு. அதனாலதான் சிவன் என்ன பண்றாருன்னா பிரம்மாவுக்கும் தாழம்பூவுக்கும் சாபம் கொடுக்குறாரு. தாழம்பூ வந்து சிவன் ஆலயங்களுக்கு நுழைவு கிடையாது. அதே மாதிரி பிரம்மனுக்கு தனி சன்னதியுடன் கூடிய கோயிலே உனக்கு கிடையாது இந்த உலகத்துலன்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. சரி, இப்போ நாம இந்த கதைக்கும் இந்த மூணு கோயிலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மூணு கோயிலையும் நீங்கள் ஒரு கூகுள் மேப்பில் லொக்கேஷனை மார்க் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம சிவன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய தலை, உடல், பாதம் இதுதாங்க இந்த மூணு கோயில். தலை வந்து பார்த்தீங்கன்னா ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில், உடல் வந்து பெரிய கோயில், பாதம் வந்து அருணகிரிநாதர் கோயிலுங்க. ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மர் அவருடைய கையால் பிரதிஷ்டை செய்யதான் நம்பப்படுதுங்க. இந்த உலகத்தில் எங்கே சென்றும் போகாத பாவம் கூட நீங்கள் ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வணங்குனீங்கன்னா போயிடுங்க. உடல் பகுதி நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுங்க. இங்கே வந்து அவர் சுயம்புவாக தோன்றியவர். அவர் விஸ்வரூபம், அதாவது தீப்பிழம்பா விஸ்வரூபம் எடுத்து நின்று அதுக்கப்புறம் சாந்தமாகி இறுகி மலையாக இருக்கார். இங்கே வந்து மலையே சிவன் தான் இல்லைங்களா. அப்போ பிரம்மாவும் விஷ்ணுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தீங்கன்னா எப்படி அபிஷேகம் பண்ணுறது, மலர் அலங்காரம்லாம் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதனால் சிவன் வந்து இங்கே சுயம்புவாக தோன்றாருங்க. பாதம் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் கோயில். அந்த கோயில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் விஷ்ணுவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு நம்பப்படுதுங்க. உங்களுக்கு நீண்ட நாட்களாக எதனா கோரிக்கை இருந்து நிறைவேறாமல் இருந்ததுன்னா இந்த அருணகிரிநாதர் கோயிலுக்கு போய் வணங்குங்க, கண்டிப்பாக நிறைவேறுங்க. பொதுவாகவே நம்ம எதனா ஒரு வேலை ஆகணும்னா யார் காலையாவது விழுந்து அந்த வேலையை சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் விஷ்ணுவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை வணங்கினீங்கனால் உங்களுக்கு நடக்காத காரியங்கள், தடைப்பட்டு நிற்கிற காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இப்போ திருவண்ணாமலைக்கு வரும்போது யாரெல்லாம் இந்த மூணு சிவாலயத்துக்கும் போயிருக்கீங்க, போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் போகாதவங்க கண்டிப்பாக அடுத்த முறை திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா இந்த மூணு சிவாலயத்தையும் போய் பார்த்துட்டு வாங்க. அனைவரும் திருவண்ணாமலை வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.